இந்த நாவில ஒரு சுத்திகரிப்பு நமக்கு உண்டாக வேண்டியது அவசியமா இருக்கிறது. அது எப்ப முதல்ல என் வாய் கொஞ்சம் சரியில்லைன்னு நாம உணர்ந்துட்டோம்னா போதும், ஆண்டவருடைய கரத்துல நம்மளை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் கொஞ்சம் சரியில்லை, என் வாய் தான் சரியில்லை, என் வாழ்க்கை கெட்டதுக்கே என் வாய் தான் ஒரு பெரிய காரணமா இருக்குது, என்ன நீ மன்னியும் அப்படின்னு நாம் ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணா போதுமானது. ஏசாயா நான் அதமானேன் அப்படின்னு ஜெபம் பண்றார். நான் அதமானேன், ஐயோ நான் அசுத்தமான உதடுகள் உள்ளவன், நான் மட்டும் கிடையாது, என்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் எப்படிப்பட்டவங்க தான், இதே மாதிரி பேசுறவன் தான் ஆண்டவரே, அவ்வளவுதான் நான் காலி அப்படின்னு நினைக்கும் பொழுது, இல்ல இல்ல நீ அவ்வளவு சீக்கிரம் உன்னை சாவிட மாட்டேன்னு சொல்லி ஆண்டவர் ஒரு அக்னி துரட்டால அவனுடைய நாவை தொட்டு அவனுடைய நாவை அக்னினால கர்த்தர் சுத்தமாக்கினார் என்று பார்க்கிறோம். அதுபோல புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் என்கிறதான அக்னிய ஆண்டவர் நமக்குள்ள தந்து நம்முடைய நாவை அவர் சுத்தமாக்க அவர் விரும்புகிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.